கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் முப்பத்தி மூன்று பத்தொன்பது. பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, பஞ்சமான காலத்தில் நம்மை உயிரோடே காக்க நம் தேவனாகிய கர்த்தருடைய கண்கள் நம் மீது நோக்கம் கொண்டிருக்கிறது. எனவே நாம் எந்த பஞ்சத்தில் இருக்கிறோம் என்பதை நாம் நம் தேவனாகிய கர்த்தருடைய பாதபடிக்கு கொண்டு வருவோம். வசனம் கிடைக்காத பஞ்சகாலம் வரும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. எனவே நமக்கு கிடைத்துள்ள இந்த கிருபையின் நாட்களில் நாம் அதிகமாக வேதத்தை வாசித்து தியானித்து அவருடைய வார்த்தைகளின்படி நாம் நடந்து அவருடைய கட்டளைகளை கைக்கொள்வோம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்மை ஏற்ற வேளையில் அவர் நமக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுத்து நம்மை உயிரோடே பாதுகாப்பார். எனவே அதிகமான வேத வாசிப்பு ஜெபத்தில் நம் நேரத்தை செலவு செய்வோம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.